சிறகடிக்க ஆசை சீரியலில் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பக்கம் ரோஹிணி வந்து உதவி கேட்க ஒரு பக்கம் போனாலும் அப்படியே உங்கள் டோனே மாறுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ மீனா அண்ட் ஸ்ருதி ரெண்டு பேருமே ஸ்ருதியோட ரெஸ்டாரண்ட்டில் இருக்கும்போது ரோஹிணி அங்கே போகிறாங்க. போனதுக்கப்புறமா எதுக்காக இங்கே வந்த அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எனக்கு உதவி பண்ண மாட்டீங்களா, அதை கேட்கறதுக்கு தான் வந்தேன் அப்படின்னு கேட்கும்போது, என்ன உதவி பண்ணணும், உனக்கு பண்ண உதவினால இப்போ நான் நடு தெருவில் நிற்கிறேன், என் புருஷன் என்கிட்ட இப்போ வரைக்கும் பேசல அப்படின்னு. பேசலனாலும் ஒன்றா தானே வாழ்ந்துட்டு இருக்கீங்க, ஆனால் நானும் மனோஜும் அப்படி இல்லை இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேரணும், அதுக்கு நீங்கள் தான் எனக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு. நீங்கள் பண்ண தப்பு அப்படி இருக்குது, எப்படி நாங்கள் ஹெல்ப் பண்ண முடியும், பண்ண முடியாதுன்னு ஸ்ருதி சொல்ல, ஓ அப்படி சொல்கிறீங்களா, அப்போ நீங்கள் மட்டும் எப்படி புருஷனோட வாழ்கிறீங்கன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னா, என்ன ரோஹிணி டோனே மாறுது அப்படின்னு ஸ்ருதி வந்து அப்படியே ஷாக்காக கேட்குறாங்க. இவ்வளோ நேரம் கூட ஒரு பர்சன் ஐயோ பாவனும் இறக்கம் இருந்துச்சு, ஆனால் இனிமேல் அதுதானும் இல்லை, இனிமேல் உதவி உதவின்னு கேட்டு இந்த பக்கம் வந்துடாதீங்க அப்படின்னோடனே, இருடி உங்கள் எல்லாருக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு சிந்தாமணியோட இன்னும் அந்த குடும்பத்தையே நான் அழிக்கணும், மனோஜை மட்டும் அங்கேருந்து பிரித்து கூட்டிகிட்டு வந்துடணும், மற்ற எல்லாரும் நாசமாக போகணும் அப்படிங்கிற மாதிரி வேலையில் வந்து ஒரு பக்கம் ரோஹிணி இறங்க போகிறாங்க பழி வாங்குற நோக்கத்தில். இன்னொரு பக்கம் ரோஹிணியோட அதிகமாக நடித்த கிரிஷ், ஸோ அவங்க அம்மாவை அதாவது அவங்க பாட்டியை கூட்டிக்கிட்டு ஒரு பக்கம் அண்ணாமலை அண்ட் முத்துவை போய் பார்க்க போயிட்டு நேராக அண்ணாமலை காலிலே விழுந்தாச்சு கிரிஷோட பாட்டி, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அங்கிள் இனிமேல் போய் சொல்ல வேணாம்ல, இனிமேல் உங்கள் வீட்டுக்கு நாங்கள் வரலாம்ல, நானும் எங்கள் அம்மாவும் ப்ளீஸ் அங்கிள் நாங்கள் வர்றோம் அங்கிள் அப்படின்னு கத்திக்கிட்டே ஒரு பக்கம் கிரிஷ் வந்து ஆட்டோவில் போகிறான். அதை பார்க்குறதுக்குமே பாவமாக தான் இருந்தது. ஸோ அப்கமிங்கில் பார்த்தீங்கன்னா ரோஹிணியோட பழி வாங்கும் படலம் தான் நடக்க போகுது. இன்னொரு பக்கம் மீனா வந்து முத்துவோட வாழக்கூடாதுன்றதுக்காக ஒரு வேலை பண்ண போகிறாங்க ரோஹிணி. அதே மாதிரி ஸ்ருதியை ரவியும் பிரிக்கணும் அப்படிங்கிற வேலையிலுமே இறங்க போகிறாங்க. இந்த சீரியல் எப்படி போயிட்டு இருக்கு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்படி இருக்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.